ஓம் சாந்தி. 26/7/2024. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளே, இந்த முதலும் முடிவுமற்ற நாடகம் சுற்றி கொண்டே இருக்கிறது, டிக் என்று சென்று கொண்டிருக்கிறது. இதில் ஒருவருடைய நடிப்பு மற்றவரோடு சேராது. இதனை யதார்த்தமாக புரிந்து கொண்டு எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். கேள்வி: பகவான் வந்துவிட்டார் என்பதை எந்த ஒரு யுக்தியின் மூலம் நிரூபித்து சொல்வீர்கள்? பதில்: பகவான் வந்துவிட்டார் என்று நான் யாருக்குமே நேரடியாக சொல்லக்கூடாது. அப்படி சொன்னீர்கள் என்றால் மக்கள் நகைப்பார்கள், கேலி செய்வார்கள். ஏனென்றால் இன்றைக்கு தன்னை பகவான் என்று சொல்லிக் கொள்பவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆகையினால் நீங்கள் யுக்தியோடு முதலில் இரண்டு தந்தைகளின் அறிமுகத்தை கொடுங்கள். ஒருவர் எல்லைக்குட்பட்டவர், மற்றொருவர் எல்லைக்கு அப்பாற்பட்டவர். எல்லைக்குட்பட்ட தந்தையிடமிருந்து எல்லைக்குட்பட்ட ஆஸ்தி கிடைக்கிறது. இப்போது எல்லைக்கு அப்பாற்பட்ட தந்தை எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தியை கொடுக்கிறார் என்னும் போது புரிந்து கொள்ளுவார்கள். மேலும் இது 5000 வருஷத்துக்கான நாடகமாகும். ஆகையினால்தான் புரிந்து கொள்வதில் வரிசை கிரமம் உள்ளது. ஆகையினால்தான் கோடியில் சிலர், அந்த சிலரிலும் சிலர் என்ற புகழ் இருக்கிறது. நான் எப்படி இருக்கிறேன், என்னவாக இருக்கிறேன், குழந்தைகளுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறேன் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தான் தெரிந்துள்ளீர்கள். வேறு யாருமே தெரிந்து கொள்ள முடியாது. நிராகார ஆத்மாக்களாகி நீங்களும் மேலே இருக்கிறீர்கள். பிறகு இந்த சிம்மாசனத்திற்கு வருகின்றீர்கள். இந்த சிம்மாசனம் இரு புருவங்களின் மத்தி அழியக்கூடியதாக ஆகாது. இது உயிருள்ள சிம்மாசனமாகும், அழிவற்றது. சரீரம்தான் இறக்கிறது. அமிர்தசரஸில் கூட அழிவற்ற சிம்மாசனம் இருக்கிறது. அந்த சிம்மாசனம் கட்டையினால் செய்யப்பட்டது. அழிவற்றது ஆத்மா. இதை ஒருபோதும் காலன் அழிக்க முடியாது என்று பாவம் அவர்களுக்கு தெரியவில்லை. அழிவற்ற மூர்த்தியான ஆத்மா ஒரு சரீரத்தை விட்டு மற்றொன்றை எடுக்கிறது. அதற்கும் கூட ரதம் வேண்டும் அல்லவா? நிராகார பாபாவிற்கும் மனித ரதம் வேண்டும். ஏனென்றால் பாபா ஞானக்கடல், ஞானேஸ்வரர் ஆவார். பாபா நம்மை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து செல்ல வந்துவிட்டார் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு தெரிந்துவிட்டது. பாபா கூறுகின்றார், குழந்தைகளே, இந்த வேத சாஸ்திரங்கள் போன்றவற்றை படிப்பதினால் உங்களுக்கு எந்த பிராப்தியும் ஏற்படுவதில்லை. பகவானை அடைவதற்காகத்தான் சாஸ்திரங்கள் படிக்கிறார்கள். பகவான் கூறுகின்றார், குழந்தைகளை, சாஸ்திரங்கள் படிப்பதன் மூலம் நீங்கள் கீழே தான் இறங்கி வந்தீர்கள்.
தந்தையை தெரிந்து கொள்ள முடியாது. மேலும் இது மிகப்பெரிய ரோல். இந்த நாடகம் அதிசயமானதாகும். இதையெல்லாம் அளக்க முடியாது. முழு உலகத்தின் நடிப்பு என்ன நடக்கிறதோ அது டிக் டிக் என்று ஓடிக்கொண்டே இருக்கிறது. ஒன்று மற்றொன்றை போல் இருக்க முடியாது. இந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. அது எல்லைக்குட்பட்ட நாடகம், இது எல்லைக்கு அப்பாற்பட்ட நாடகமாகும். இது அழிவற்ற நாடகம் என்று முன்னால் நீங்கள் தெரிந்திருக்கவில்லை. உருவாக்கப்படுகின்ற நாடகம் எது நடக்க வேண்டுமோ அதுதான் நடக்கிறது. புதிய விஷயம் ஒன்றும் இல்லை. பாபா கூறுகிறார், எப்போது தர்ம நிந்தனை அதிகமாக ஏற்படுகிறதோ அப்போதுதான் நான் வருகிறேன். இதைத்தான் கருமையான கலியுகம் என்று சொல்லப்படுகிறது. இங்கே நிறைய துக்கம் இருக்கிறது. கருமையான கலியுகத்தில் எவ்வாறு தூய்மையாக இருக்க முடியும் என்று நிறைய பேர் கேட்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு தூய்மையாக்குபவர் யார் என்பது தெரியவில்லை. பாபா தான் சங்கம யுகத்தில் வந்து தூய்மையான உலகத்தை ஸ்தாபிக்கிறார். அங்கே கணவன் மனைவி இருவரும் தூய்மையாக இருக்கிறார்கள் சத்தியுகத்தில். இங்கே இருவரும் தூய்மையற்றவர்களாக இருக்கிறார்கள். இந்த உலகமே தூய்மையற்றதாகும். அது தூய்மையான உலகம் சொர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. இது நரகம் என்று சொல்லப்படுகிறது. வரதானம். நிச்சயிக்கப்பட்ட வெற்றிக்கான போதையில் இருந்து கொண்டு தந்தையின் பல மடங்கு உதவியை பலனாக அடையக்கூடிய மாயாஜித்தாகுக. ஸ்லோகன்: எண்ணத்தின் சக்தியை சேமிப்பு செய்து தனக்காக மற்றும் உலகத்திற்காக இதனை பயன்படுத்துங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா சாந்தி தாமம் எது, சுகதாமம் எது என்று சற்று விளக்கம் கொடுக்கின்றார். அதனை பார்ப்போம். பாபா எப்போது வந்து படிப்பினை கொடுக்கிறாரோ அப்போது சுகத்தில் யாரும் சிந்தனை செய்வதில்லை. துக்கத்தில் அனைவரும் செய்கிறார்கள். எனவே அந்த பரலோகிக தந்தையை தான் துக்கத்தை போக்கி சுகத்தை வழங்குபவர் என்று சொல்லப்படுகிறது. துக்கத்திலிருந்து விடுவித்து வழிகாட்டியாகி பிறகு நம்முடைய இனிமையான வீட்டிற்கு அழைத்து செல்கிறார். ஆத்மாவிற்கான வீடு அது. மேலே சாந்திதாமம் என்று அந்த வீட்டிற்கு தான் அழைக்கப்படுகிறது. அங்கு அதனை இனிய அமைதியான வீடு என்று சொல்லப்படுகிறது. நாம் அங்கே எப்படி செல்வது என்பதை யாரும் தெரிந்திருக்கவில்லை. படைப்பவரையும் தெரியாது, படைப்பினுடைய முதலிடை கடையும் தெரியாது. நம்மை பாபா சப்தமில்லாத உலகத்திற்கு அழைத்துச் செல்ல வந்திருக்கின்றார் என்பதை நீங்கள் தெரிந்துள்ளீர்கள்.
அனைத்து ஆத்மாக்களையும் அழைத்து செல்வார், ஒருவரையும் விடமாட்டார். அது ஆத்மாக்களின் வீடாகும். இங்கிருப்பது சரீரத்திற்கான வீடாகும். எனவே முதன் முதலில் பாபா அறிமுகத்தை கொடுக்க வேண்டும். அவர் நிராகார தந்தையாவார். அவரை பரம்பிதா என்று சொல்லப்படுகிறது. பரம்பிதா என்ற வார்த்தை சரியானதாகும், மேலும் இனிமையானதும் கூட. வெறுமனே பகவான் ஈஸ்வரன் என்று சொல்வதன் மூலம் ஆஸ்தியின் வாசம் வருவதில்லை. நீங்கள் பரம்பிதாவை நினைவு செய்கிறீர்கள் என்னும் போது ஆஸ்தி கிடைக்கிறது. தந்தை அல்லவா சத்யுகம் சுகதாமம் என்பதும் குழந்தைகளுக்கு புரிய வைக்கப்படுகிறது. சத்யுகத்தில் உடலுக்கும் சுகம், எல்லையற்ற சுகம், ஆத்மாவுக்கும் சுகம். அதனைத்தான் சொர்க்கத்தை சொர்க்கம் என்று சொல்கிறோம். ஆனால் சொர்க்கத்தை சாந்தி தாமம் என்று சொல்ல முடியாது. ஆத்மாக்கள் எங்கு வசிக்கிறார்களோ அதுதான் சாந்தி தாமமாகும். இதை தீர்மானமாக தெளிவாக மற்ற எல்லாருக்கும் புரிய வையுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா கூறுகிறார், யார் நல்ல முயற்சியாளர்கள் என்று. பாபா நம்மை நம்முடைய வீட்டிற்கு அழைத்து செல்ல வந்து விட்டார் என்பது குழந்தைகளாகிய உங்களுக்கு இப்போது தெரிந்து விட்டது. குழந்தைகளுக்கு தங்களுடைய வீடு மறந்து விட்டது. பக்தி மார்க்கத்தில் ஏமாற்றம் அடைந்து கொண்டே இருக்கிறார்கள். இதனை இரவு என்று சொல்லப்படுகிறது. பகவானை தேடிக்கொண்டேதான் இருக்கிறார்கள். ஆனால் பகவான் யாருக்கும் கிடைப்பதில்லை. இப்போது பகவான் வந்திருக்கிறார். இதை கூட குழந்தைகளாகிய நீங்கள் தான் தெரிந்துள்ளீர்கள். நம்பிக்கையும் இருக்கிறது. அனைவருக்கும் உறுதியான நம்பிக்கை இருக்கிறது என்பதும் கிடையாது. ஏதாவது ஒரு நேரம் மாயை மறக்கச் செய்து விடுகிறது. அப்போதுதான் பாபா கூறுகின்றார், ஆச்சரியமாக என்னை பார்த்தார்கள், என்னுடையவர்கள் ஆனார்கள், மற்றவர்களுக்கு சொன்னார்கள், ஐயோ மாயையை நீ எவ்வளவு பலசாலி இருக்கிறாய், மீண்டும் வெளியே செல்ல வைத்து விட்டாய். நிறைய பேர் வெளியே சென்று விட்டார்கள், கையை விட்டு சென்று விட்டார்கள். பிறகு அவர்கள் எங்கே சென்று பிறவி எடுப்பார்களோ அங்கு மிகவும் தாழ்ந்த நிலையில் பிறவி எடுப்பார்கள். பரீட்சையில் தேர்ச்சி பெற்றவர்களாக ஆகிவிட்டார்கள். இது மனிதனிலிருந்து தேவதையாவதற்கான பரீட்சையாகும். அனைவரும் நாராயணன் ஆவீர்கள் என்று சொல்லவில்லை. யார் நன்றாக முயற்சி செய்வார்களோ அவர்கள் உயர்ந்த பதவி அடைவார்கள். யார் நல்ல முயற்சியாளர்கள் என்று பாபா புரிந்து கொள்கிறார். யார் மற்றவர்களையும் கூட மனிதனிலிருந்து தேவதையாக மாற்றுவதற்காக முயற்சி செய்விக்கிறார்களோ, அதாவது பாபாவின் அறிமுகத்தை கொடுக்கிறார்களோ, அவர்கள்தான் நல்ல முயற்சியாளர்கள். ஓம் சாந்தி.
பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? கையோடு கை சேர்க்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? எண்ணத்தோடு எண்ணமாக நிறைந்து நிற்கிறார், கிடைத்தது திருஷ்டி மூலம் மனதில் குஷி நிறையவே. எண்ணத்தோடு எண்ணமாக நிறைந்து நிற்கிறார், கிடைத்தது திருஷ்டி மூலம் மனதில் குஷி நிறையவே. சொர்க்கத்தை கையில் அள்ளி தருகிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார், வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? மனதில் நோய் அகன்றது, உள்ளத்தில் அன்பு மலர்ந்தது, அதிர்ஷ்டம் பொங்கி வழிந்தது, செல்வமாய் மகிழ்ச்சி நிறைந்தது. மனதில் நோய் அகன்றது, உள்ளத்தில் அன்பு மலர்ந்தது, அதிர்ஷ்டம் பொங்கி வழிந்தது, செல்வமாய் மகிழ்ச்சி நிறைந்தது. நாள் முழுவதும் ஆனந்தமே. வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? குஷி நிறைந்த மயில் போல ஆட வைத்தது. மனம் கூடவே குயில் போல பாடி நின்றது. குஷி நிறைந்த மயில் போல ஆட வைத்தது. மனம் கூடவே குயில் போல பாடி நின்றது. உயிர் உயிராக கிடைத்த பாபா, வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? பாபா நம்மோடு கூட வாழ்கிறார். வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே? வேறு என்ன வேண்டும் இந்த உலகிலே?